பெண்கள் வந்து நம்ம நாட்டுப்புற பாடல்களாகட்டும், அந்த பாட்டில் ஏழு அண்ணன்மாருக்கு ஒரு தங்கச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த கதை அமைப்பே பாருங்களேன், நாட்டுப்புற பாடல் ஏழு அண்ணன் ஒரு தங்கச்சி, அந்த உறவின் வலுவும் உறவினுடைய தேவையவும் ரொம்ப பாடல்கள் வழியாக கடத்திட்டே வருவாங்க. கொங்கு பகுதியில் சிறு தெய்வ வழிபாட்டில் ரொம்ப புகழ் பெற்றது அண்ணன்மார் சாமி கும்பிடுறது, அந்த கதைகள் தான். இப்போ பெண்களால் ஆக்கப்பட்ட வாய்மொழி இலக்கியம் அப்படின்னு பார்த்தோம்னா தாலாட்டு. தாலாட்டு வந்து பெண்களுடைய மிகப்பெரிய வாய்மொழி இலக்கியம். ஒவ்வொருத்தரும் கடத்தி கடத்திட்டு போவாங்க. ஆனால் அதில் முக்கியமாக பாடப்படுறது என்ன? மாமன் கொண்டு வந்த சீரு, மாமன் மல்லிகைப்பூவில் அடிச்சாரா, மாமன் கொண்டு வந்த சடங்கு, மாமன் என்னென்ன செஞ்சாரு அப்படின்னு தன்னுடைய அண்ணனையோ தம்பியவோ பற்றி புகழ்ந்து பாடுவதாகவே இருக்கும். அதே ஒரு ஒப்பாரி பாடலும் பெண்களின் வாய்மொழி இலக்கியம் தான், ஒன்றுக்கொன்று கடத்தப்படுது. அதில் என்ன வரும்னா, தன்னுடைய உடன் பிறந்தவனின் மனைவியை ஆல் நிகழ்த்தப்பட்ட கொடுமைகள், அவளால் ஏற்பட்ட துன்பம், இதை பற்றி பாடுற மாதிரி தன்னுடைய ஒப்பாரி பாடல்கள் மூலம் அந்த குடும்பத்தில பிரிவுகள் உண்டான காரணம்.